ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவம், அடடடடா வேற மாதிரி சம்பவம் தான் சொல்லி ஆகணும். என்னென்னா, நம்மளை ஒருத்தங்க கலாய்க்கிறாங்கன்னா வெயிட் பண்ணி அவங்களுக்கு வந்துட்டு ஒரு விஷயம் நடக்கும்போது அதை என்ஜாய் பண்ணுறதுக்கு பார்த்திங்கன்னா அது ஒரு தனி சுகம். அப்பயே நம்ம கத்திட்டு வச்சுக்கலாம், அது நல்லா இருக்காது. அப்போ தான் வந்து என்ன பண்ணுவோம், அவங்க கத்துறாங்க சார் நீங்கள் எங்கே கத்துனீங்கன்னுவாங்க. ஸோ இப்போ வந்துட்டு பொறுத்தார் பூமி ஆழ்வார் மாதிரி ஃபஸ்ட்டு வாரம், அதாவது VJ Parvathy சைலண்ட்டாக இருந்தாங்க. அவங்களுக்கு செமையான ஒரு மாசான சம்பவம் நடந்திருக்கு. இன்றைக்கி என்ன நடந்திருக்கு அப்படின்னா, FJ அண்ட் சாண்ட்ரா வந்து தூக்கி ஜெயிலில் போட்டாங்க. FJ இப்போ மட்டும் இல்லை, முதல்ல இருந்தே வந்துட்டு விஜே பார்வதிக்கும் எஃப்ஜேக்கும் முட்டிக்கும். குறிப்பாக FJ வந்துட்டு VJ Parvathy ஓவராக வந்து பேசிட்டே இருப்பார். ஈவன் இந்த வாரம் பார்த்தீங்கன்னா FJ பற்றி பேசவே இல்லை, இருந்தாலும் சாண்ட்ராவை பற்றி பேசுனாங்கன்னு சொல்லிட்டு அவரோட கடமை உணர்ச்சி இருக்குது, அடடடடடா அந்த மாதிரி இருந்துச்சு. அதுக்கப்புறம் முன்னாடி பேசுறதுக்கு தைரியம் இல்லை, முதுகில் பேசுறதுக்கு தைரியம் இல்லை, என்னென்னமோ பேசிட்டு அதுக்கப்புறம் bigboss வந்து ஓவராக பேசுறதுங்க ஜெயிலுக்கு போங்கன்ட்டார். ஜெயிலுக்கு வந்துட்டு மழையில் நனைஞ்சு உள்ளே போயிட்டாங்க. இந்த குடும்பம் உங்களுக்கு தேவையான்ற மாதிரி இருந்துச்சு. பட் இருந்தாலும் உள்ள தூக்கி போட்டாங்க. போட்டவொடனே ஒரு ஜூம் பண்ணுறாங்க, அந்த பக்கம் ஒரு முகம் வந்துட்டு சேர் போட்டு உக்காந்துட்டு இருக்குது. யாராம் பார்த்தா VJ Parvathy. ஒரு லுக்கு விட்டாங்க, டேய் பேச்சாடா பேசின மன்னர் பரம்பரை மண்ணாங்கட்டி பரம்பரைன்னு, இப்போ எங்கே இருக்க பார்த்தியா ஜெயிலில். ஓவர் ஆட்டம் போடாத தம்பி, ஆடாதடா ஆடாதடா மனுஷா, கொஞ்சம் ஆட்டம் போட்டால் அவந்துடுவோம் மனுஷா, கவுந்துடுவோம் மனுஷா, அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு பார்க்குறதுக்கு. அதுவும் போகும்போது ஸ்டைலு வேறு. ஏன்ப்பா ஜெயிலுக்கு தானே போகிற, அது எதுக்கு கழுத்தில் எது செயின் மாதிரி ஒன்று, மூக்குக்கு கீழே மூக்கில் குத்தி ஒரு மூக்குத்தியை பார்த்துருக்கோம். அதனால நான் மூக்கில் சீந்துற மாதிரி வந்துட்டு ஒரு பார்த்தா அது ஒரு மூக்குத்தி மாதிரி இதை போட்டிருக்காரு. என்னடா நடக்குது, ஆனால் பாவிகளாம், எதை எது அழகுன்றது நம்ம தெரியாமே போயிடுச்சு. சரி ஓகே, அது அவங்களோட பர்சனல், நம்ம அதுக்கு போக வேண்டாம். பட் நல்ல ஒரு செம்ம ஒரு தர்மடி தான் நம்ம FJ கிடச்சிருக்குன்னு தான் சொல்லணும். சாண்ட்ராக்கு வந்து கிடைச்சது வந்துட்டு அவங்க பண்ண சீக்ரெட் டாஸ்க், அதில் நம்ம பெருசாக சொல்ல முடியாது. சாண்ட்ராவோட கேம் தான் பண்ணாங்க, அது நாளைக்கு வந்துட்டு ரிவீல் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். பட் நம்ம எஃப்ஜேக்கு வந்துட்டு இது ஓகே. இன்னொரு விஷயம் என்னென்னா, சாண்ட்ரா வந்து அந்த சீக்ரெட் டாஸ்க்கால தான் இப்போ ஜெயிலுக்கு வந்திருக்காங்கன்றது பாதி இருக்குது. bigboss இது வரைக்கும் அதை பற்றி ரிலீஸ் பண்ணவே இல்லை அந்த உண்மையை. ஏன் bigboss அப்படின்னு மாதிரி இருந்துச்சு. சரி, நீங்கள் உங்களோட கருத்தை சொல்லுங்கள். FJ முன்னாடி கால் மேலே காலை போட்டு உட்காந்த VJ Parvathy பற்றி என்ன நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட்ஸ் பண்ணுங்க. பாய் நண்பர்களா.